நமது வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு நாம் பல முயற்சிகளை செய்கிறோம். உடற்பயிற்சி, சரியான உணவு, மருத்துவ பரிசோதனைகள் என. ஆனால் மன ஆரோக்கியத்தை பற்றி எவ்வளவு கவனம் செலுத்துகிறோம்? மன அமைதி முக்கியமா என்ற கேள்விக்கு பதில் ஆம், மிகவும் முக்கியம். ஏனெனில் ஆரோக்கியம் என்பது உடலுக்கு மட்டுமல்ல, மனதிற்கும் தான். மன ஆரோக்கியம் இல்லையெனில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மன அமைதி என்பது என்ன? மன அமைதி என்பது உள்ளத்தின் அமைதி, உணர்ச்சிகளின் சமநிலை மற்றும் வாழ்க்கையை சமாளிக்கும் திறன் என்பதே ஆகும். உலக சுகாதார அமைப்பு கூறுவது போல, மன ஆரோக்கியம் என்பது வெறும் நோய் இல்லாமை அல்ல, அது நமது உணர்ச்சிகள், சிந்தனைகள் மற்றும் உறவுகளை சீராக கையாளும் நிலை. அழுத்தம், கவலை, மனச்சோர்வு போன்றவை மனதை பாதிக்கும் போது அது உடலுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக தூக்கமின்மை, உடல் சோர்வு அல்லது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு ஆகியவை நிகழும். ஏன் மன அமைதி முக்கியம்? நவீன வாழ்க்கையில் வேலை, குடும்பம், சமூக ஊடகங்கள் என அழுத்தம் அதிகம். மன அமைதி இவற்றை சமாளிக்க உதவும். இதனால் புரொடக்டிவிட்டி அதிகரிக்கும். மனதில் அமைதி இருந்தால் பிறருடன் சிறப்பான உறவுகளை பேண முடியும். கோபம், பொறாமை போன்ற உணர்ச்சிகள் குறையும். ஆய்வுகள் காட்டுவது போல மனச்சோர்வு உள்ளவர்களுக்கு இதய நோய், சர்க்கரை நோய் போன்ற உடல் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் அதிகம். அதேபோல உடற்பயிற்சி மனதை அமைதிப்படுத்தும். மனம் அமைதியாக இருந்தால் எத்தகைய சவால்களையும் எதிர்கொள்ளும் தைரியம் வரும். இதனால் மகிழ்ச்சி, திருப்தி போன்றவை ஏற்படும். தினசரி 10 முதல் 15 நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். இது மனதை அமைதிப்படுத்தும். நடைபயிற்சி அல்லது ஜிம் செல்வது உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி அளிக்கும். பழங்கள், காய்கறிகள், ட்ரை ஃப்ரூட்ஸ் எனப்படும் உலர் பழங்கள் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. நண்பர்கள், குடும்பத்தினருடன் பேசுங்கள். தேவைப்பட்டால் உளவியல் நிபுணரை அணுகுங்கள். சமூக ஊடகங்களில் இருந்து இடைவெளி எடுத்து இயற்கையை ரசியுங்கள். முடிவாக, மன அமைதி என்பது வாழ்க்கையின் அடிப்படை. உடல் ஆரோக்கியத்தைப் போலவே மன ஆரோக்கியத்தையும் புறக்கணிக்காதீர்கள். மனம் ஆரோக்கியமாக இருந்தால் வாழ்க்கை அழகாகும் என்பதே உண்மை. இன்றே தொடங்குங்கள். உங்கள் மனதை கவனித்துக் கொள்ளுங்கள்.